சூர்யா 'ஸ் சாட்டர்டே அப்படிங்கிற படம் வந்து பார்த்தாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பு வெறியன் எஸ் ஜே சூர்யா தான் மெயின் கேரக்டர். ஏன்னா அவர் நம்ம தமிழால, அது இல்லாத வந்து அவர் தெலுங்குல நடிக்கிறாரு. இது ஒரு தெலுங்கு படம் அப்படி சொல்லாங்க. இதுல வந்து நானி நடிச்சிருக்கிறாரு. நானியோட கேரக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களோட அப்படியே ஒத்து வரும் அப்படின்னு சொல்லலாங்க. பிரியங்கா மோகன் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சோ செம கம்பேக்கா இருக்குங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா செம ஃபைட்டு, படம் ஃபுல்லாவே ஃபைட்டு தூள் கலப்பறாருங்க நானி அவர்களும். அதே மாதிரி எஸ் ஜே சூர்யா வெறித்தனமான ஒரு நடிப்பா இருக்குதுங்க. செம நடிப்பு. இது இந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கேரக்டர்ல பண்ணியிருக்காருங்க. ஒரு வெறி கொண்ட ஒரு இன்ஸ்பெக்டரா நடிக்கிறாருங்க. போட்டு எல்லாத்தையும் துவைச்சு எடுக்கிறாரு. ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா கோவத்தை மையமா வச்சிருக்கக்கூடிய ஒரு படம் தாங்க. நானி அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல காட்டுறாங்க. ஸோ அவங்க அம்மாவா யார் இருக்காங்கன்னா அபிராமி இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள்ல இறந்துடுறாங்க. ஆனா அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து ஒரு கோவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவத்தை குறைக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு வீக் டேஸ் எல்லாம் எழுதுறாங்க. ஸோ எந்தெந்த நாள்ல உனக்கு கோவம் வருதோ அந்தந்த நாள் நீ கண்ட்ரோல் பண்ணிக்க, வாரத்துல ஒரு நாள் மட்டும் நீ கோவம் இருக்கிற மாதிரி நினைச்சுக்க அப்படிங்கிறாங்க. அந்த நானி என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அப்படிங்கும் போது அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் பிக்ஸ் பண்றாங்க. மத்த எல்லா நாளும் அமைதியா இருக்கிறாரு. அந்த நாள் அவங்க அம்மாட்ட கேட்க வரும்போது அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவரோட தாய் மாமாவும் போட்டு அவங்க அம்மாவோட பாடியை வந்து செருப்பு தூக்கி போட்டு அவமானப்படுத்திடுறாரு. ஸோ அதுல இருந்து வந்து அந்த அவங்க அம்மாவோட சாரி வந்து கையில பட்டுடும். பட்டோன்னா ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை தான் அம்மா வந்து கோவப்பட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நம்பிக்கையில அப்படியே சுத்துவாரு. ஸோ அந்த சனிக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா வாரம் ஃபுல்லா ஒரு அமைதியா இருப்பாரு. சனிக்கிழமை ஆனா வந்து கோவப்படுவாரு. ஸோ அதை தான் வந்து இந்த கதை டிராவல் ஆகி போயிட்டே இருக்குங்க. சனிக்கிழமை இவர் பிரச்சனை மட்டும் இல்லாத சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதையும் வந்து டைரியில எழுதி வச்சுக்கிறது. அந்த வீக் டேஸ்ல வந்து அந்த கோவம் குறைச்சதுன்னா அதை அடிச்சிடுறது, ரொம்ப கோவமா இருந்துச்சுன்னா போட்டு துவைக்கிறது. ஸோ இதுதான் வந்து வழக்கமா வச்சிட்டு இருக்கிறாருங்க. எஸ் ஜே சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த கணக்கெல்லாம் அவருக்கு இல்லவே இல்லை. எல்லா டைமுமே கோவம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லேயே போயிட்டு இருக்கும். எஸ் ஜே சூர்யாவோட அண்ணனா யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அபிராமி சொன்னா இல்லைங்க, அவரோட கூட பிறந்த தம்பி தான். ஸோ இவங்க வந்து இந்த மூணு பேர்த்த சுத்தி தான் இந்த டிராவல் போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாத பக்கத்துல ஒரு ஸ்லம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லம்ல என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்லம்ல இருக்கக்கூடிய மக்களை இழுத்துட்டு வந்து போட்டு அடிக்கிறது எஸ் ஜே சூர்யா. அந்த மக்களும் ரொம்ப சாந்தமா அமைதியாகவும் இருக்கிறாங்க. வில்லனா ஆக்ஷன் பண்ணி நடிச்சிருக்காரு எஸ் ஜே சூர்யா அவர்கள். பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் பாக்குற அளவுக்கு தான் இருக்குது. பட் ஆனா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோலயும் நெக்ஸ்ட் ஒரு ஸ்டோரியிலையும் மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.